எனது அறிவு, செல்வம், குணம் ஆகியவை எந்த அளவிற்கு இருக்கும் என்பதை ஔவையார் எழுதிய மூதுரை என்னும் நூலில் ஏழாம் பாடல் கூறுகிறது. நீரளவே யாகுமாம் நீராம்பல். நீரின் அளவை பொறுத்து நீராம்பல் உயரும் தாழும். தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு. தான் கற்ற நூலின் அளவை பொறுத்து நுண்ணறிவு இருக்கும். மேலை தவத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம். முயற்சியின் அளவை பொறுத்து எனது செல்வம் அதிகரித்திருக்கும். தவத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம். ஔவையார் எழுதிய மூதுரை நூல். குலத்தளவே ஆகுமாம் குணம். சமுதாயம், ஆசிரியர், பெற்றோர் ஆகியவை கற்பிக்கும் நடத்தையை பொறுத்தே என்னுடைய குணம் இருக்கும். நீரளவே யாகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு, மேலை தவத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், குலத்தளவே ஆகுமாம் குணம். ஔவையாரின் மூதுரை எனும் நூல்.